திருச்சியில் புதிதாக அமைக்கப்பட்ட கலைஞரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் அமைச்சர் கே என் நேரு. திருச்சி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கலைஞரின் திருவுருவ சிலை Kattur oil mill check post அருகில் கடந்த ஏழாம் தேதி அன்று திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் முதல்வர் கழக தலைவர் மு க ஸ்டாலினால் திறக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு இன்று கழக முத முதன்மை செயலாளர் அமைச்சர் கே என் நேரு சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மாநகர கழக செயலாளர் மதிவாணன், காட்டூர் பகுதி கழக செயலாளர் நீலமேகம், மாமன்ற உறுப்பினர் செந்தில், வட்ட கழக செயலாளர் முருகானந்தம் மற்றும் கழக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.